சில பேர் சொல்லுவாங்க, இந்த புராணத்துலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த புராணம்ன்றது வந்து சும்மா ஒரு கதையா சொல்லப்பட்டதுதான், ஆனா எனக்கு சயின்ஸ் மேல நம்பிக்கை இருக்குது, நான் வந்து சயின்ஸ் நம்புவேன், ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புவேன் அப்படிம்பாங்க. ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சயின்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, இமயமலை ஒரு காலத்தில் கடலுக்கடியில் தான் இருந்திருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க, இமயமலையானது ஒரு காலத்தில் கடலுக்கடியில் தான் இருக்கிறது இருந்திருக்கிறதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சயின்ஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்வாங்க. இதே இது நம்ம புராணத்திலே வந்துருச்சே, புராணத்துல அன்றைக்கே வந்துருச்சே. முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பிரம்மன், திருமால் எல்லோரும் இமயமலை அந்த வடக்கு பக்கம் இமயமலையில தான் கல்யாணம். எப்பொழுதுமே பொண்ணு வீட்டுலதான் கல்யாணம் பண்ணுவாங்க. இமயமலை பர்வதராஜனுடைய மகள் பார்வதி, அதனால இமயமலையில கல்யாணம். இப்ப கல்யாணத்துக்கு எல்லோரும் வந்ததுனால அந்த இமயமலை வடக்கு பக்கம் தாழ்ந்தது, பூமிக்கு அடியில தண்ணி தான் இருக்கு. அப்ப இது புராணத்திலே சொல்லிட்டாங்க, புராணத்திலே வந்துருச்சு. இந்த புராணத்தில் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், சயின்ஸ்ல சொன்னா ஏற்றுக்குவாங்க. இப்ப எல்லாரும் இந்த இங்க வந்த காரணத்தினால இமயமலை தாழ்ந்து வடக்கு பக்கம் தாழ்ந்து தெற்கு உயர்ந்துருச்சு. இப்போ அதை சமநிலைக்கு கொண்டு வரணும், பூமிய சமநிலைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அங்கே குள்ளமாக இருந்த அகத்திய மாமுனிவரை சிவபெருமான் கூப்பிடுறார். அகத்திய மாமுனிவரை, நீங்க தெற்கு பக்கம் சென்றால் இந்த உலகம் சமநிலை பெறும், அதனால நீங்க தென் திசை நோக்கி செல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அகத்தியருக்கு வருத்தம். பெருமானே, இந்த தட்சன் உங்களை அவமதித்து யாகம் செய்தான், உங்களை மதிக்காமல் உங்களுக்கு அவிர்வாகம் கொடுக்காமல் யாகம் செய்தான். அப்படிப்பட்ட அந்த யாகத்திலே முப்பத்து முக்கோடி தேவர்கள், பல ரிஷிகள், முனிவர்கள், இந்த தெய்வங்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். ஆனால் நான் கலந்து கொள்ளவில்லை. உங்களை மதிக்காத ஒருவன் செய்த யாகத்திலே என்னுடைய கால் கூட படக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துக்கே நான் போகல. அப்படிப்பட்ட எனக்கு உங்களுடைய திருமண காட்சியை காண கொடுத்து வைக்கவில்லையா அப்படின்னு சொல்லி சொல்ற பொழுது சிவபெருமான் சொன்னார், அகத்திய மாமுனிவரே, நீங்க ஏற்கனவே கொஞ்சம் குள்ளமா இருக்கிறீங்க, இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள்லாம் சேர்ந்து உங்களை மறைச்சிடுவாங்க, உங்களால என்னுடைய திருமண காட்சிய சரியா பார்க்க முடியாது. இதே நீங்க தெற்கு பக்கம் போனீங்கன்னா அங்க நீங்க எங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நான் உங்களுக்கு திருமண காட்சியை காட்டுறேன், நீங்க நல்லா பார்க்கலாம். நல்லா அந்த தெற்கு பக்கம் போனீங்கன்னா நல்ல மழை தென்று தென்றல் காத்து வீசும், அழகான தென்றல் காத்து, தெற்கு பக்கம் தான் அருமையான காத்து வீசும்.
அங்க மலை சாரல்கள் அருவியெல்லாம் கொட்டும், அப்படிப்பட்ட நல்ல அருமையான மனம் வீசக்கூடிய இடம். அந்த இடத்த நீங்க ஜம்முன்னு உட்கார்ந்துக்கிட்டு அழகா அற்புதமாக என்னுடைய திருமண காட்சியை பார்க்கணும், அங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்ல, சரின்னு அகத்திய மாமுனிவர் கிளம்புறார். இப்படி வரும் பொழுது, சுவாமி நான் சிவபூஜை எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணணும் இல்லையா, அதற்கு எனக்கு தீர்த்தம் வேணும். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல தன் தீர்த்தம் இருக்கும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அதனால எனக்கு தீர்த்தம் வேணும்னு கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க, சிவபெருமான் கங்கை தீர்த்தத்தை அகத்திய மாமுனிவருக்கு கொடுப்பார். அந்த கங்கை தீர்த்தத்தை தன்னுடைய கமண்டலத்திலே அடைத்து வைத்துக் கொண்டு அகத்திய மாமுனிவர் தென் திசை நோக்கி வர, இப்படி வரும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் அமர்ந்து கொண்டு சிவபூஜை பண்ணுவார். அந்த தீர்த்தத்தை எடுத்து சிவபூஜை பண்ணி வழிபாடு பண்ணிட்டே வருவார். அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் வருவார். அப்போ அந்த கமண்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கங்கை நீர் அகத்திய மாமுனிவரை பார்த்து கேட்டதாம், முனிவரே என்னை இப்படி அழைச்சிட்டு கொண்டு போறீங்களே, என்னை இப்படி கமண்டலத்துக்குள்ள அழைத்து கொண்டு போறீங்களே, நான் எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டது. அப்போ அகத்திய மாமுனிவர் சொன்னார், நான் போன்னு சொன்னா நீ போகலாம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அதுவும் சரின்றது. இப்போ வந்து கொண்டே இருக்கிறார் அகத்திய மாமுனிவர் ஒவ்வொரு இடமா வர்றார். இந்த பாபநாசத்துலதான் அவருக்கு திருமண காட்சி கிடைச்சு. அங்கே அவர் சிவபூஜை பண்ற, சிவபெருமானை நினைத்து வேண்ட, அப்போ அந்த திருமண காட்சி கிடைச்சது. அந்த திருமண காட்சி கிடைச்ச இடத்துக்கு பாபநாசம்னு பேரு. அப்படி வரிசையா ஒவ்வொரு இடமா வ- வழிபாடு பண்ணிட்டே வர்ற, சிவ ஆலயங்கள்லாம் தரிசி தரிசனம் பண்ணிட்டே வர்ற. வரும் பொழுது இந்த குடகு மலை, இந்த குடகு மலையை தாண்டி வர, இந்த குடகு மலையிலே ஒரு குன்றின் மேலே அமர்ந்து கொண்டு தியானத்துல இருக்கிறார். இப்படி கமண்டலத்துல ஒரு பக்கம் வச்சுட்டு அகத்தியா மா அகத்திய மாமுனிவர் தியானத்துல இருக்கிறார். இப்படி தியானத்துல இருந்து கொண்டு சிவபெருமானை நினைத்து தியானத்துல இருக்கிறார். அந்த சமயத்துல சீர்காழியில தேவேந்திரனும் இந்திராணியும் இருக்கிறாங்க. இந்த சூரபத்மன் தொல்லை தாங்க முடியல. அப்போ தேவேந்திரன் சிவபூஜை பண்ணணும், சிவபெருமானை வழிபாடு பண்ணணும். இந்த சிவபூஜை எப்பொழுதுமே நம்ம கைவிடவே கூடாது. இந்த சிவபூஜையை வழிபாடு பண்ணக்கூடியவர்களை யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. சிவபெருமான் முப்புறங்களை எரிச்சார். அந்த முப்புறங்கள் இருந்த அத்துணை அசுரர்களும் இறந்து போனாங்க. மூணே மூணு பேர் மட்டும் இறக்கல. ஏன்னா அவங்க சிவபூஜையை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாங்க. மற்றவர்களெல்லாம் மகாவிஷ்ணு மாயை மூலமா ம- மயக்கிட்டார். அதனால எல்லாரும் சிவபூஜையை பாதியிலே கைவிட்டு விட்டார்கள். ஆனா மூன்று பேர் மட்டும் சிவபூஜையை கைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்களாம். அவர்களை மட்டும் சிவபெருமான் அழித்தார். ஏன்னா சிவபூஜை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களை யாராலும் அழிக்க முடியாது.
அதனாலதான் சூரபத்மன் எல்லாரையும் சிறையில தள்ளினான். ஆனா தேவேந்திரன் மாட்டல. காரணம், அவன் சிவபூஜை பண்ணுவார். தினந்தோறும் சிவபூஜை பண்ணக்கூடிய ஒரு தேவேந்திரன். இப்போ சிவபூஜை பண்ணணும், அதற்கு தீர்த்தம் இல்லை, தண்ணி இல்லை. விநாயக பெருமான கும்பிட்டார். முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான். விநாயக பெருமான் காட்சி கொடுத்து என்ன வேணும்னு கேட்டார். விநாயக பெருமானே, சிவபூஜை பண்ணணும், அதற்கு தீர்த்தம் வேணும், நீங்க தான் எப்படியாவது எனக்கு தீர்த்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்ல, ஓ சிவபூஜை செய்வதற்கா, அப்ப நிச்சயமாக நான் செய்து தருகிறேன். ஏன்னா பிள்ளையார் சிவபூஜை பண்ணுவார். நம்ம பிள்ளையார் பட்டி போனோம்னா கையில சிவலிங்கத்தோடு காட்சி கொடுப்பார் கற்பக விநாயகர். இவர் சிவபூஜைன்னு சொன்ன உடனே நான் எப்படி ஏற்பாடு பண்றேன் விநாயகர் பெருமான். இந்த குடகு மலையில ஒரு குன்றின் மீது அமர்ந்து கொண்டு அகத்திய மாமுனிவர் தியானத்துல இருக்கிறார். அந்த சமயத்துல விநாயகர் பெருமான் ஒரு காக்கை வடிவம் எடுத்து அந்த இடத்துக்கு போறார். அந்த கமண்டலத்துல கங்கை தீர்த்தம் இருக்குது. அந்த கங்கை தீர்த்தம் இருக்கக்கூடிய அந்த கமண்டலத்துக்கு மேல காக்கை வடிவிலே விநாயகர் பெருமான் அமர்ந்தார். அப்போ அந்த கமண்டலம் கட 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 கடன்னு சத்தம் கேட்குது. ஏன்னா உட்கார்ந்ததுனால அந்த கமண்டலம் எங்கிட்ட மட்டும் ஆடு, கட கடன்னு சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டு ஏதோ ஒரு சத்தம் கேட்குதேன்னு அகத்திய மாமுனிவர் இப்படி கண் விழிச்சு பாக்குறார். பார்த்தா இந்த கமண்டலத்துக்கு மேல ஒரு காக்கா வந்து உட்கார்ந்து. உடனே அந்த காக்காவை விரட்டுற, போ போ போன்னு சொல்லி விரட்டுற. நீ விரட்டுற பொழுது இந்த காக்கையானது போகுது. போகும் பொழுது தன்னுடைய ஒரு காலால அந்த கமண்டலத்தை தள்ளி விட்டுட்டு போயிடுச்சு. இவர் போ போன்னு சொன்னாரா, இந்த கங்கை தண்ணியும் அப்படியே விரிந்து ஓடிச்சு. இவருக்கோ கோபம் தாங்க முடியல. அப்போ கீழே இருக்கக்கூடிய குச்சியை எடுத்து அந்த காக்கை அடிக்கலான்னு போனார். அப்போ விநாயக பெருமான் காட்சி கொடுத்தார். விநாயக பெருமான் காட்சி கொடுத்து சொன்னார், இந்த சீர்காழியிலே தேவேந்திரன் சிவபூஜை பண்ணணும் தீர்த்தம் கேட்டான், அதனாலதான் நான் இவ்வாறு செய்தேன். காக்கை வடிவிலே வந்து இந்த காக்கை தட்டி விட்டு இந்த கங்கை நீரானது விரிந்து ஓடிய காரணத்தினால இது காவிரி என்று அழைக்கப்படும். அப்படி அந்த குடகு மலையிலிருந்து பிறந்ததுதான் காவிரி. அதுதான் அங்கிருந்து நேரா வந்து சீர்காழி வரை ஓடுச்சு. அப்படி அந்த காவிரி நதி இப்போ துலா காவிரினே ஒண்ணு உண்டு. ஐப்பசி மாசம் இருபத்தி ஒன்பது நாள், அடுத்து கார்த்திகை ஒண்ணு சேர்த்து முப்பது நாள். முப்பது நாளும் துலா காவேரின்னு சொல்லி முப்பது நாளும் அந்த காவிரியிலே நீராடுவார்கள். அந்த அளவுக்கு காவிரிக்கு சிறப்பு அதிகம். கங்கைக்கு இணையானது காவிரி. அந்த முப்பது நாளும் குளிக்கிறதுனால என்ன பலன்னா, அன்றைக்கு எல்லா நதிகளும் அந்த காவிரியில வந்து அடங்குமா. இந்த உலகத்துல உள்ள எல்லா நதிகளும் அந்த காவிரியில வந்து அடங்குமா. அப்படிப்பட்ட நாள். அதனால முப்பது நாளும் அந்த காவிரியிலே ஸ்நானம் பண்ணா ரொம்ப விசேஷம். நாம் செய்த பாவ வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும் என்று சொல்வார். அந்த காவிரி நதியை கொண்டு வந்தது விநாயகர் பெருமான். திருச்சிற்றம்பலம்.